ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் இட்லி மாவில் எப்படி கிறிஸ்பியான தோசை செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மாவை முதல்ல எடுத்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணீரையும் சேர்த்து கொள்ளணும். மாவு இந்த பதத்திற்கு இருக்க வேண்டும். முதலில் தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து கல் நன்றாக காய்ந்ததும் எண்ணெய் தடவி ஒரு கரண்டி மாவை ஊற்றி தோசை சுடவும். ஒரு கரண்டி மாவை ஊற்றி ஒரு புறம் வெந்தவுடன் மறுபுறம் திருப்பி போட்டு வேக வைக்கவும். இப்போது கிறிஸ்பியான தோசை தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் புது புது வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியும். Thank you friends.